ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்துவும் கருணாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. நாம் நினச்ச காரியத்தை நடத்த முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு இந்த பக்கம் திவாகர் வந்து செம கடுப்பில் இருந்துட்டு இருக்காங்க. இதே டைம் பார்த்தோன்னா நம்ம கருணா நேராக வீட்டுக்கு வந்தது யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ரொம்ப ஆழமாக யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு இந்து வந்து கேட்குறாங்க. இல்லை, இப்படி ப்ரெஸ் மீடியா போலீஸ் எல்லாம் அங்கே வந்திருந்தாங்க இல்லையா, எனக்கு என்னமோ யாரோ திட்டம் போட்டு பண்ண மாதிரியே இருக்குது, அது யாரா இருக்கும்னு தான் தெரியல, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த பக்கம் நம்ம கருணா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம இந்துவும் ஆமால அதை தான் நானும் யோசிக்கிறேன், யாரோ வேணும்னு தான் இப்படி பண்ணியிருக்காங்க, அப்படி பார்த்தா எங்களுக்கு உங்கள் குடும்பத்தை விட்டா எதிரிங்க வேற யாருமே இல்லை, கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தங்க தான் வேணும்னு இப்படி எங்களை அழ வைக்கணும்னு பண்ணியிருக்கணும் அப்படின்னு இந்து சொன்னது. ஏய், இப்படி சீப்பான அளவுக்கு செய்கிற அளவுக்கு எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, தேவையில்லாமல் எங்கள் வீட்டாக்களை பற்றி இழுக்காத அப்படின்னு கருணா வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், ஒரு பொண்ணு வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லன்னு தானே உன்னை ஏன் கழுத்தில் உங்கள் அண்ணன் தாலி கட்ட சொன்னார், அப்படிப்பட்டவங்களுக்கு என் அக்கா வாழ்க்கை எப்படி போனால் என்ன, கண்டிப்பாக எனக்கு என்னமோ உங்கள் அண்ணனுங்க ஒருத்தங்களில் தான் யார் ஒருத்தங்க இப்படி பண்ணியிருப்பாங்களோன்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு இந்து வந்து சொன்னதும் உடனே கருணா வந்து கோவப்படுறாங்க. இங்கே பாரு, மறுபடியும் சொல்கிறேன், எங்கள் அண்ணனுங்க எங்கள் குடும்பத்தை பற்றி தப்பாக பேசினா அவ்வளோதான், உன் குடும்பத்துக்கு ஒன்றுனா நான் வந்து நிற்க இல்லை, என் குடும்பத்துக்கு ஒன்றுனா நீ பக்கபலமாக நிற்கலைனாலும் பரவாயில்ல, தேவையில்லாமல் அவங்கள தப்பாக பேசுகிற வேலை வச்சுக்காத, புரியுதா அப்படின்னு சத்தம் போட்டுட்டு கருணா அங்கேருந்து போனது. ஆஹா, பெரிய பொல்லாத அண்ணனுங்க, நல்லவனுங்கனாலும் பரவாயில்ல கோபப்படுறதுக்கு அப்படின்னு நம்ம இந்து வந்து புலம்பிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கருணா நேரா கிருபா வீட்டுக்கு வராங்க. அப்போ திவாகர் அவங்க ரூம்ல இருந்து அங்கேயும் இங்கேயும் நடந்து செம்ம டென்ஷன்ல புலம்பிட்டு இருக்காங்க. ச்சே, நான் எப்படியோ அந்த தீபா குடும்பத்தை அசிங்கப்படுத்தி இந்த இந்துவை கண்ணீர் வடிக்க வைக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள கரெக்டான டைமுக்கு இந்த இந்துவும் கருணாவும் எப்படி வந்தாங்க, இந்த இந்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஒண்ணுன்னா இந்த கருணா வந்து முன் வந்து நிக்கா விட்டா அவ கூட சேர்ந்து வாழ்ந்துருவான் போல இருக்கே, நமக்கு பிடிக்காத ஜென்மங்கன்னா அந்த கருணா தான். இப்போ அந்த டீம்ல இந்த இந்துவும் வந்து சேர்ந்துட்டா நடக்கவே கூடாது. முதல்ல இந்த இந்துவுக்கான பணத்தை கொடுக்குறோமோ இல்லையோ அவளை இந்த வீட்டை விட்டே விரட்டி அடிக்கணும், அவ நிறைய சித்திரவதையா அனுப்ப வைக்கணும். அதே மாதிரி இந்த கருணாவை இந்து கூட சேரவும் விடக்கூடாதுங்கிற மாதிரி திவாகர் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரூமுக்கு ஜெயந்தி வராங்க. உடனே ஜெயந்தி வந்ததும், ஏய் இங்க வாடி, இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லு, நான் பண்ற வேலைகளெல்லாம் நீ தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த இந்து கிட்ட சொல்றியாடி அப்படின்னு போது, ஏங்க ஏன் இப்படி அனாவசியமா என்ன சந்தேகப்பட்டு கொள்றீங்க அப்படின்னு சொல்லி ஜெயந்தி வந்து சத்தம் போடுறாங்க. நம்ப மாட்டேன்டி, அந்த இந்து கூட சேர்ந்து நீ என்னெல்லாம் ஆட்டம் போடுற, வர வர எனக்கு மரியாதையும் கொடுக்க மாட்டேங்கிற. அந்த இந்து என்னன்னா நான் அடிக்க போகும்போது என் கையே வந்து பிடிக்கா, அப்போ கூட உன்னால அவளை எதிர்த்து நின்று கேள்வி கேட்க முடியாம போயிடுச்சுல, விட மாட்டேன்டி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், அந்த இந்து கூட சேர்ந்து நீயும் கூத்து போடுறல, இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டாம விட மாட்டேன் அப்படின்னுட்டு திவாகர் சும்மா கடுப்பா அங்கிறது கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கருணா வந்து இந்து சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இவ சொல்றதை பார்த்தா நம்ம அண்ணனுங்களுக்கு தான் நிறைய ஏகப்பட்ட எதிரிங்க இருக்காங்க. ஆனால் அவங்க குடும்பத்துக்கு எதிரிங்க இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது தீபாவை யாரு இப்படி கேவலமான வலையில சிக்க வச்சிருப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த நம்ம தீபா வந்து அந்த வலையில சிக்க வச்சா இல்லையா, அவன் வந்து திவாகருக்கு ஃபோன் அடிக்கிறான். டேய் என்னடா சொல்லு, எல்லாத்தையும் எல்லாம் சொதப்பிடுச்சே அப்படின்னும் போது இதை கருணா வந்து மறைஞ்சு நின்று கேட்குறாங்க. யார் கூட அண்ணன் இவ்வளோ கோவமா பேசுறாரு அப்படின்னுட்டு மறைஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ திவாகர் அந்த ஆளு கூட, ச்சே நான் எப்படியோ அந்த தீபா மானத்தை வாங்கலான்னு தாண்டா ப்ரெஸ் போலீஸ் எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு வரவழைச்சேன். ஆனால் கடைசி நொடியில அந்த கருணாவும் இந்துவும் வந்து அந்த தீபா மானத்தையே காப்பாத்திட்டாங்க. அப்படி காப்பாத்திட்டா நான் விட்டுருன்னா விட மாட்டேன், அந்த இந்துவை பழி வாங்காம விட மாட்டேன். எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்டாட்டிக்கு நான் அடிக்க போகும்போது என் கையை பிடிப்பா, கடைசியில அவளுக்கு அடிக்கும் போகும்போதும் கையை பிடிச்சிட்டா. இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம விட ஏன் தான் பகைச்சிட்டோன்னு அவ தினம் தினம் வேதனை படணும், அந்த அளவுக்கு நான் அவளுக்கு ஒரு பதிலடி கொடுக்க போறேன்.
இந்த திவாகரை
ஆனா அந்த கருணா ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கான் அந்த இந்துவுக்கு, அதை முதல்ல நடக்கடாம பண்ணணும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு திவாகர் போனை வச்சதும் இதை கேட்ட கருணா செம அதிர்ச்சியாகி நம்ம திவாகர் பக்கத்துலேயே வந்து நிற்காங்க. இதை பார்த்து திவாகர் அதிர்ச்சி ஆகுறாங்க. டேய் நீ இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்க, அதுவும் என்னோட ரூம்ல, முதல்ல வெளியில போடா அப்படின்னதும் என்ன ஏன் இப்படி பண்ண அப்படின்னு போதும் நான் என்ன பண்ணேன், என்ன புலம்பிட்டு இருக்க அப்படின்னு போதும் ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லு, தீபாவை இப்படி ஒரு கேவலமான பிரச்சனையில சிக்க வச்சது நீதானே சொல்லு அப்படின்னு போதும் டேய் இங்க பாரு என்னடா சொல்ற, என்ன பிரச்சனை எனக்கு புரியல அப்படின்னு போதும் நடிக்காத அப்படின்னு சொல்லி திவாகரோட சட்டையை வந்து பிடிக்கிறாங்க கருணா. டேய் முதல்ல சட்டையிலிருந்து கையெடு, எவ்வளவு தைரியம் இருந்தா என் சட்டையை பிடிப்பா அப்படின்னுட்டு திவாகர் அடிக்கலான்னு போகும்போது உடனே நம்ம கருணா வந்து கையை பிடிச்சி தடுத்து நிறுத்துறாங்க. பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு நீ உன் ஆட்டத்தை என்கிட்டயே காமிக்கிறியா, நீ இப்படி பண்ணுவன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு, இரு இப்போ வேணா கிருபா அண்ணன் கிட்ட சொல்றான் அப்படின்னுட்டு கருணா கிளம்பலான்னு போகும்போது திவாகர் கருணாவை அடிக்க போறாங்க. ஸோ ரெண்டு பேருக்கு இடையிலையும் வந்து சண்டை போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்து கிருபா இங்கால தீட்டாலும் ஒட்டுமொத்த பேரும் வந்துடுறாங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தடுத்து நிறுத்தி கிருபா கருணா கன்னத்திலே அடிக்கிறாங்க. அண்ணன்னு கூட பார்க்காம நீ அவனை போட்டு அடிச்சிட்டு இருக்க, எவ்வளவு தைரியம்டா உனக்கு அண்ணன், முதல்ல அவர் என்ன பண்ணாருன்னு கேளுன்னு. அவர் பெரிய தப்பு பண்ணிட்டு அதை நியாயப்படுத்தி பேசுறாரு, உங்ககிட்ட அதை சொல்லலான்னு வரும்போது என்னைய அடிக்க வராரு அப்படின்னு போது இந்த பக்கம் கிருபா திவாகர் என்ன தப்பு வேணாலும் பண்ணிக்கோ, அது பேச்சுவார்த்தையோட முடிச்சிடணும், எவ்வளவு தைரியம் இருந்தா அவன் மேலே நீ கை வைப்ப, இங்க பாரு அவன் மேல கை வைக்கிறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் இல்லை, புரியுதா அப்படின்னு போதும் கருணா வந்து அமைதி ஆயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா டேய் முதல்ல கருணா வந்து கை வைக்கிறான்னு சொன்னா கண்டிப்பா இந்த திவாகர் ஏதோ பண்ணியிருக்கான், அவன் என்ன பண்ணான்னு கேளுடா அப்படின்னு போது சரி திவாகர் நீ என்னடா பண்ண அப்படின்னதும் உடனே திவாகர் வந்து அண்ணன் நான் பண்ணாத தப்புக்கு என் மேல பழி போடுற அண்ணன் அப்படின்னதும் சரி அப்படி என்னடா பண்ணா சொல்லு அப்படின்னு கிருபா கருணா கிட்ட கேட்டதும் தீபாக்கு நடந்த அத்தனை பிரச்சனைகளையும் ஒண்ணு விடாம நம்ம கருணா திவாகர் கிருபா கிட்ட சொல்லிடுறாங்க. இது கேட்டு தீட்டாளன் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. டேய் கருணா சொல்றதெல்லாம் உண்மையா அண்ணே, நான் தான் இந்த தப்பு பண்ணேன்னு அவன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு கேளுன்னு அண்ணே, இவர் இப்போ போன்ல பேசினா அத்தனையும் கேட்டேன், அது மட்டும் கிடையாது அண்ணி மேல சந்தேகப்பட்டு இவரு அண்ணியா அடிக்க போயிருக்காரு, அதை இந்து தடுத்து நிறுத்திருக்கா, இந்துவுக்கும் அடிக்க போயிருக்காரு, அப்ப கூட அண்ணனோட கையை பிடிச்சி தடுத்து நிறுத்திருக்கா, அந்த கோபத்துல இந்துவை பழி வாங்குற எண்ணத்துல தீபாவை இப்படி பண்ணிருக்காருன்னு தப்பு பண்ணது இந்து, இந்து கூட நேரடியா மோத வேண்டியதானே, அதை விட்டுட்டு அந்த பொண்ணு என்ன தப்புன்னு பண்ணா, இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா அப்படின்னு கருணா சத்தம் போட்டதும் உடனே திவாகர் அண்ணன் இவன் சும்மா பழி போடுறான் அப்படின்னது சி போதும் நிறுத்துறா, இங்க பாரு இதுல பழி போட வேண்டிய அவசியம் இல்லையே ஜெயந்தி, இவன் உன்னை அடிக்க வந்தானா அப்படின்னு போதும் ஆமா மாமா அப்படின்னு ஜெயந்தி சொல்றாங்க. இந்த பக்கம் இந்துவும் தேவையில்லாம அடிக்க வந்தா நான் கையை பிடிக்கத்தான் செய்வேன், நான் என்ன தப்பு பண்ணேன் இவர கையால அடி வாங்குறதுக்கு அப்படின்னு இந்து சொன்னதும் உடனே கிருபா திவாகர் கண்ணத்திலே வந்து பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. மனுஷனாடா நீ, தப்பு பண்ணது யாரு, உன் பொண்டாட்டியும் இதோ நிக்காளே இந்த வேலைக்காரியும் தானே, நீ தண்டிக்கிறதா இருந்தா அவங்க ரெண்டு பேரையும் தண்டிக்க வேண்டியது தானே இல்லையா, இந்த வேலைக்காரிய கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ள வேண்டியது தானே, அதை விட்டுட்டு எதுக்குடா அவ குடும்பத்துக்குள்ள மூக்க நுழைச்ச, இங்க பாரு ஒருத்தங்க தப்பு பண்ணி பிரச்சனை பண்ணாங்கன்னா அவங்க கிட்ட நேரடியா தான் மோதணுமே தவிர இப்படி மறைமுகமா மோதக்கூடாது, புரியுதா, இந்த தப்பு இன்னொரு வாட்டி நீ பண்ணு அப்புறம் என்ன மனுஷனா பார்க்க மாட்டா அப்படின்னு வான் பண்ணிட்டு கிருபா அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் சி பண்ண தப்ப தண்டிக்க வக்க இல்ல என்னம்மா பேசிட்டு போறாரு அப்படின்னு இந்து டென்ஷன் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம திவாகர் கருணாவும் முறைக்கிறாங்க. என்னடா இப்போ பொண்டாட்டி கரிசனை வந்துருச்சு போல இருக்கே, இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு பார்க்குறான் அப்படின்னுட்டு திவாகரும் அங்கேருந்து போனதும் இந்த பக்கம் இது நான் தான் சொன்னேன்ல, உங்க குடும்பத்தை விட்டா எங்களுக்கு யாருமே எதிரி இல்லைன்னு இப்போ புரியுதா? பெருசா உங்க அண்ணனுங்க அண்ணனுங்கன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுனேன். இப்போ இந்த தப்பு பண்ணதே உங்க அண்ணனுங்க தான், இதுக்கு என்ன பதில் சொல்ல போற அப்படின்னதும் கருணா வந்து அவர் பண்ண தப்புக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், மன்னிச்சிரு அப்படின்னுட்டு கருணா அங்கேருந்து போனதும் இது வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ரிவ்யூ.